ஹரி ஓம். ஓம் பூதபாவனாய நமஹ. இது ஒன்பதாவது மந்திரம். பூத தோன்றியிருக்கின்ற ஜீவராசிகள், அவைகள் எல்லாவற்றையும் பாவனாயே யார் ஒருத்தர் அவற்றை எல்லாம் பாவயதி தோன்றும்படி செய்கின்றாரோ, இருக்கும்படி செய்கின்றாரோ, அது மட்டுமல்லாமல் ஜனயதி அவற்றை யாரொருத்தர் தோன்றும்படி செய்வதோடு மட்டுமல்லாமல் வர்த்தயதி வளரவும் செய்கின்றாரோ அவர் பேர் பூத பாவனாயே என்று அர்த்தம். வளர்த்தல், போஷாக்கு செய்தல், இருக்கும்படி செய்தல், எது ஒன்று இருப்பதற்கும் வளர்வதற்கும் காரணமாக இருக்கின்றாரோ அந்த பரம்பொருளுக்கு பெயர் ஓம் பாவனாய நமஹ. அதனால தான் நாம் பார்த்தோமேயானால் ஒரு ஜீவனானவன் இந்த உலகத்திலே பிறத்தல் என்பதோடு மட்டுமல்லாமல் அவன் வளருவதையும் பார்க்கின்றோம், போஷாக்கு அடைவதையும் பார்க்கின்றோம், நிலை பெற்று இருப்பதையும் பார்க்கின்றோம். மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை படைத்தாலும் அவன் இருப்புத்தன்மை கொண்டவனாக இருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அந்த பொருள் எல்லா தோன்றியிருக்கக்கூடிய பொருளுக்கு உள்ளும் இருந்து கொண்டு தான் வளராமல், மாறாமல், அழியாமல், அழிகின்ற தோன்றியிருக்கின்ற அத்தனைக்கும் பாவத்தை கொடுத்து கொண்டு, இருப்புத்தன்மையை கொடுத்து கொண்டு, போஷாக்கு உடையதாக செய்து யார் ஒருத்தர் சத்தா மாத்திரமாக சித் ஸ்வரூபமாக ஆனந்தமாக இருக்கின்றாரோ அந்த பரம்பொருளுக்கு பெயர் ஓம் பூத பாவனாய நமஹ. ஹரி ஓம்.